வேலூர் மக்களவை தேர்தலின் போது பறிமுதல் செய்யப்பட்ட பதினோரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பணம் தொடர்பாக வங்கி அலுவலர்கள் மீது கடந்த இரண்டாயிரத்து இருபது செப்டம்பரில் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. கனரா வங்கியின் துணை பொது மேலாளரும் ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரியுமான விஜயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முதலாவது நபரான கனரா வங்கியின் மண்டல அலுவலகத்தில் அப்போதைய முதுநிலை மேலாளராக பணியாற்றிய தயாநிதி பொது அலுவலராக இருந்து கொண்டு வேண்டப்பட்ட நபர்களுடன் கூட்டு சதி செய்து குற்றத்தில் ஈடுபட்டதாக முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கில் குளறுபடி செய்து புதிய இருநூறு ரூபாய் நோட்டுகளை வழங்கி உதவியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட இரண்டாவது நபரான ஸ்ரீனிவாசன் காட்பாடி பள்ளிக்குப்பத்தைச் சேர்ந்தவர். குற்றம் சாட்டப்பட்ட மூன்றாவது நபரான தாமோதரன் கனரா வங்கியின் முன்னாள் முதுநிலை மேலாளராக இருந்தவர். இவர் ஸ்ரீனிவாசனின் உறவினர் என்பது தெரியவந்தது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள மூவரது வீடுகளிலும் சிபிஐ சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியது. மூவருக்கு எதிராகவும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிபிஐ வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணை தொடங்கி வேலூரில் சோதனை நடத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.